நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்தோட ரிலீஸ் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து சூர்யா ஃபேன்ஸ் எல்லாம் ட்விட்டரில் போட்டு கதறு கதறுன்னு கதறிட்டு கிடக்குறானுங்க. நான் கூட அவனுக்கு கொஞ்சம் ஜென்யூனான ஆளுக அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அவனுக்கு எவ்வளோ கீழ்த்தரமான ஆளுக அப்படின்னு அந்த ட்விட்டரை படிக்கும்போது தான் தெரியுது. தலைவர் மேலே அவ்வளோ வன்மத்தை கக்கி வச்சுருக்கானுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எவன்டா கிளாஸுக்கு வர்றது, வாங்கடா மோதலாம் அப்படி இப்படின்ட்டு சோசியல் மீடியாக்களில் பேசிட்டு கிடந்தானுங்க. இப்போ தலைவரோட படம் கிளாஸுக்கு வருது அப்படின்ன உடனே கதறிட்டு கிடக்குறானுங்க. இதில் வேற தலைவர் வந்து பெரிய மனசந்தனமாக நடந்துக்கணுமா. தலைவருக்காக சூர்யா வந்து மூணு முறை அவர் படத்தை வந்து தள்ளி வச்சுருக்காராம். யாரா உங்களை தள்ளி வைக்க சொன்னால்? தைரியம் இருந்தால் விட்டு ஜெயிச்சுட்டு போக வேண்டியதானே. என்ன நீங்கள் மட்டும்தான் படம் விடணும்னு சட்டமா? தனியாக வந்தாலே உங்கள் படம் ஓடாது, இதில் தலைவர் படத்து கூட வந்தால் எப்படி ஓடும்? அந்த பயத்தில் தான் தள்ளி வைக்கிறீங்க. அது என்னமோ தியாகத்தில் இவனுங்க தள்ளி வைக்கிற மாதிரி இவங்க வந்து பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டாங்களாம். தலைவர் பெருந்தன்மையாக நடந்துக்கலையாம். அப்படி பயமாக இருக்குது, மோதி ஜெயிக்க முடியாது அப்படின்னா மறுபடியும் டேட்டை வந்து தள்ளி வைங்க, அல்லது முன்னாடியே ரிலீஸ் பண்ணுங்கள். அதை விட்டு விட்டு ட்விட்டரில் கடந்து கதறு கதறு கதறுன்னு கதறியே செத்துருவானுங்க போல். இவ்வளோ பயத்தை வச்சுக்கிட்டு யார் கிளாஸுக்கு வாங்கடா கிளாஸுக்கு வாங்கடா அப்படின்னு கற்று சொல்கிறது? கமலை விட கம்மியாக ரசிகர்கள் வச்சுக்கிட்டு இவனுங்களுக்கு இதெல்லாம் தேவைதானா? ஏதோ தலைவரோட ஃபேன்ஸ் வந்து சரி தலைவர் படத்தை பார்த்துட்டு சூர்யா படத்தையும் பார்ப்போம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தானுங்க. இவனுங்க பண்ணுறதால அந்த கங்குவா படம் மட்டும் அக்டோபர் பத்தில் ரிலீஸ் ஆகுது சொன்ன தேதியில் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் அட்டர் ஃப்ளாப் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இவனுங்க ரசிகர்களே போதும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கானுங்க. இதில் வேறு நம்பர் ஒன்னாக இருக்கிற Rajini யை அடிச்சிட்டோன்னா நம்ம தான் இனி அப்படின்ட்டு வேறு ஒரு சிலர் பேசிகிட்டு இருக்கானுங்க. காமெடி பண்ணுறதுக்கு இவனுங்களுக்கு ஒரு அளவு இல்லை போல். இவனுங்க பேசுகிற பேச்சுக்கு அக்டோபர் பத்தில் இவனுங்களுக்கு ரிசல்ட் தெரியும்.